வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 449 பகுதி 178 உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாட கனக நிறவேட அபயமிடமோது கரகமர ஜோதி பெருமாட இனவும் அடியாரை மறுவி விளையாடு விரகிரசமோக பெருமாட விதி முனிவர் தேவ அருணகிரிநாதர் விமலதர ஜோதி பெருமாட இணங்கி மணவாள மருகனில் வேதம் மகிழ் குமார பெருமாட சரக சிவகாமி இரண குலகாரி தரு முருகநாம பெருமாட இனிது வனமேவோ அமிர்த குலமாய பறவைகாது பெருமாட இணையில் பதோகை மதியின் மகளோடு இயல் புரியுவார்வோ பெருமாளே. ஏ ஏ ஏ ஏ.
மீண்டும் பகுதி 179 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.